நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக நான் கவிதை பற்றி எழுதியிருக்கேன். யாராவது படிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. கவிதையோட எழுதுகிற போது எழுதுனதை விட பேசுனது ரொம்ப குறைச்ச. பட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பேசி பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இந்த என்னோடய பேச்சு எது பற்றினது அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சுகுமாரனோட ஒரு கவிதையை வந்து முகநூலில் பகிர்ந்திருந்தேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் ஒரு வீடியோ மாதிரி போட்டிருந்தேன். கவிதையோட தலைப்பு வந்து தீரா கடன் சொல்லிட்டு அவரோட முழு தொகுப்பில் இருந்து எடுத்தது. பொதுவாக எனக்கு வந்து ஒரு கவிதை அல்லது எந்த பிரதியாக இருந்தாலும் சும்மா எதேச்சியாக கண்ணில் படும்போது எடுத்து படித்து அது நல்லா இருக்கணும், அப்படி இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கவிதை அப்படி தான். நான் சுகுமாரன் கவிதைகள் படிக்கிறதுக்கான எந்த திட்டமும் என்னோட என்னிடத்துல இல்லை. நான் பொது புதுசாக வந்த தொகுப்புகள் தான் படிச்சுட்டு இருந்தேன். பட் திடீர்னு சுகுமாரன் தொகுப்பு கண்ணில் படவும் திறந்த உடனே இந்த கவிதை இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அது ஏன் நல்லா இருந்தது, எனக்கு எதுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ. பொதுவாக இந்த கவிதை எதை பற்றினது அப்படின்னா, உடல் உடலுக்கு பிறகான காமம், காதல் பற்றினது அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். பொதுவாகவே உடல் ரொம்ப பிரபலமானது. சொன்னா கிளிஷன்னு சொல்வீங்களான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அது திருவள்ளுவர் காலத்திலிருந்து இருக்குது. அப்போ அது கண்டிப்பாக ஒரு ஆதாரமான ஒரு உணர்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருக்குறளில் ஒரு இடம் வரும், புணர்தலின் உடல் இனிது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உடலுறவு கொள்றதை விட அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. சண்டைன்னா அந்த மாதிரி சண்டை இல்லை, அந்த சண்டைக்கு பிறகு உடல் இன்னும் நல் குடல் நல்லா இருக்கும். இந்த கவிதையும் அதை மாதிரி தான் கிட்டத்தட்ட. இந்த கவிதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இதில் மொத்தம் நாலு ஸ்டான்ஸாக இருக்குது. ஸ்டான்ஸாங்கிறது வந்து மாடர்ன் பொயட்ரிக்கு பொருந்தமானு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் பேராகிராஃப்னு சொன்னால் கொஞ்சம் கன்றாவியாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஸ்டான்ஸானே சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்டான்ஸாவில் வந்து மொத்தம் நாலு இருக்குது. அதில் முதல் மூணு பேராகிராஃபு முடிகிற இடம் மட்டும் நான் சொல்கிறேன். உன் இதழ் சுவைக்கு எந்த இனிப்புக்கும் இல்லாத மகாருசி. அடுத்து உன் கைகளின் இதமான தீண்டலுக்கு எல்லா வலியையும் நீக்கும் ஆறுதல். அதுக்கடுத்த இது, உன் விழிகள் உச்சகணத்தில் திறந்ததும் வழிந்த அமிர்த தாரைக்கு எல்லா பசியும் தீர்க்கும் காருண்யம் அப்படின்னு வருது. இதுவே கவித்துவமாக தான் இருக்குது. உன்னோட இதழ் சுவை அப்படிங்கிறது வந்து எந்த இனிப்புக்கும் இல்லாத மகாருசி அப்படிங்கிறதே கவித்துவமாக தான் இருக்குது. அதில் எந்த பிரச்சனையும் இருக்கிறதா எனக்கு படலை. ஆனால் இதை இன்னும் பிரமாதமாக ஆக்குறது வந்து அதுக்கு அடை அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கிய ஆராய்ச்சியில் எல்லாம் சொல்லுவாங்க. அடைன்னா அதுக்கு ஒட்டி இருக்கிறது, முன்னுக்கு வர்றதுன்னு சொல்கிறது, இதோட வர்றது. அது எப்படி வருது, அந்த முதல் பேராகிராஃப் எப்படி வருது, அது எந்த இதழோட உன்னோட இதழ் சுவை தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் எந்த தருணத்தில் உன்னுடைய இதழ் சுவை வந்து எந்த இனிப்புக்கும் இல்லாத மகா சுவையாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு கவிஞர் கதை கவிதை சொல்லி அப்படின்னா, சினுங்கி கூம்பியிருந்த சொற்ப காலத்துக்கு பிறகு முகம் நோக்கி முகம் இழுத்து என் தாப உதடுகளில் ஈரமாய் பதிந்த உன் இதழ் சுவைக்கு எந்த இனிப்புக்கும் இல்லாத மகருசி. ஸோ அது உடலுக்கு அது சொ பிறகு ஒரு முக முகம் நோக்கி முகம் இழுத்து ஈரமாக பதிஞ்ச உன் இதழ் சுவைக்கு எந்த இனிப்புக்கும் இல்லாத மகருசி. அதுக்கடுத்து வந்து உன் கைகளின் இதமான தீண்டலுக்கு எல்லா வலியும் நீக்கும் ஆறுதல். சும்மா இதை கம்பி கட்டுற கதை மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே சொல்கிறது, விலகலுக்கு பின்பு நெருங்கிய பரவச பொழுதில் இறுக்கி அணைத்த உன் கைகளின் இதமான தீண்டலுக்கு எல்லா வலியும் நீக்கும் ஆறுதல் அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டிஃபுல்லாக இல்லை. அதுக்கடுத்து வந்து உன் விழிகள் உச்ச கணத்தில் திறந்ததும் வழிந்த அமிர்த தாரைக்கு எல்லா பசியும் தீர்க்கும் காருண்யம். ஸோ அந்த விழி எப்படி, எந்த தருணம் அப்படின்னா, ஊடற் பனி உருகி கரைந்தோடிய நாளில் முயக்கத்தில் மூடிய உன் விழிகள் உச்சகணத்தில் திறந்ததும் வழிந்த அமிர்த தாரைக்கு எல்லா பசியும் தீர்க்கும் காருண்யம். ஸோ இவ்வளவு பட்ட ஒரு இணையர். இதில் ஆண், இது வந்து ஆண் பெண்ணை நோக்கிறதா இல்லை பெண் ஆணை நோக்கிறதா, ஆண் ஆணை நோக்கிறதா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது வந்து அப்போதைக்கு நான் வந்து படிக்கும்பொழுது அல்லது நான் சொல்லும் பொழுது அது என் இணையரை நோக்கியதாக இருக்கும். என் இணையர் படிக்கும்போது சொல்லும், எனக்காக சொல்லும்போது கண்டிப்பாக அது எனக்கானதாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு நியூட்ரலான ஒரு போயம் தான் இது. ஏதோ ஏதோ உறுப்பை பற்றியோ அந்த மாதிரி ஏதோ வந்து அதை வந்து இதில் வந்து ஒரு ஜெண்டர் வரல. அது கவிதை இப்படி முடியுது. உன்னிடம் பெற்று திளைத்த இனிமையை உயிர்ப்பின் தீண்டலை மாலா கருணையை உனக்கு திருப்பி அளிப்பது எங்கனம் அப்படின்னு சொல்லிட்டு. உன்னிடம் பெற்று திளைத்த இனிமையை உயிர்ப்பின் தீண்டலை மாலா கருணை உனக்கு திருப்பி அளிப்பது எங்கனம் அப்படின்னு இந்த கவிதை முடியும் போது, இந்த மொத்த கவிதையுமே படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த கவிதை படித்ததும் கொஞ்சம் கல்யாணம் பண்ணிக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது இதில் வர கவிதையில் வந்து உடல் உடல் காதல் காமம் ஜஸ்ட் ரிலேஷன்ஷிப் எல்லா எல்லாத்துலேயும் வரும். பட் இதில் வர அந்த உடலுக்கு பிறகுங்கிறது வந்து ரொம்ப டைம் கன்சியூம் பண்ண ரொம்ப காலம் உறவில் இருந்து தாம்பத்தியம் அந்த மாதிரி இருந்து அவங்க வந்து அனுபவித்து எழுதின ஒரு கவிதை மாதிரி இருந்தது. கட்டாயம் இது வந்து ஒரு இளந்தாரி பதின் வயசு அந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி ஒரு உடல் காதல் கிடையாது. கட்டாயம் ஒரு மத்திய தரமான ஒரு வயசு உள்ளவங்க எழுதின கவிதை மாதிரி தான் படுது. ஸோ அதனால் எனக்கு உடனே கல்யாணம் பண்ணி, ஆனால் அவசரத்துக்கு உடனே ஒரு பத்து வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா அந்த கவிதை எனக்கானதாக இருக்கும். இப்போ எனக்கானதாக இருக்குது. பட் இருந்தாலும் இது நானாக எழுதின மாதிரி இல்லை இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஆகுமா அப்படின்னு சும்மா அந்த படத்துலலாம் ஆகும்ல, ஒரு சின்ன விதைப்பட்டா என்ன படம்னு எனக்கு தெரியல. பழைய படம் ஒன்று இருக்குது, விதை போட்டோடனே உடனே மரமாயிடும், ட்ரென் ட்ரென் அப்படின்னு ஒரு மியூசிக் போட்டு டக்குன்னு ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எனக்கு கல்யாணம் உடனே பத்து வருஷம் வாழ்ந்த அனுபவம் கிடச்சிட்டா இந்த கவிதை எனக்கு இன்னும் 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 என் நான் எழுதின மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது இது உடச்சி உடச்சி பேசினாலும் புரிஞ்சான்னு தெரியல. நான் இப்போ இந்த கவிதையும் வந்து முழுசாக உங்களுக்கு திரும்ப படித்து காமிக்கிறேன், சரியா? தீராக்கடன். சினுங்கி கூம்பியிருந்த சொற்ப காலத்துக்கு பிறகு முகம் நோக்கி முகம் இழுத்து என் தாப உதடுகளில் ஈரமாய் பதிந்த உன் இதழ் சுவைக்கு எந்த இனிப்புக்கும் இல்லாத மகாருசி. விலகலுக்கு பின்பு நெருங்கிய பரவச பொழுதில் இறுக்கி அணைத்த உன் கைகளின் இதமான தீண்டலுக்கு எல்லா வலியையும் நீக்கும் ஆறுதல். ஊடற் பனி உருகி கரைந்தோடிய நாளில் முயக்கத்தில் மூடிய உன் விழிகள் உச்ச கணத்தில் திறந்ததும் விளிர்ந்த வழிந்த அமிர்த தாரைக்கு எல்லா பசியும் தீர்க்கும் காருண்யம். உன்னிடம் பெற்று திளைத்த இனிமையை, உயிர்ப்பின் தீண்டலை, மாலா கருணையை உனக்கு திருப்பி அளிப்பது எங்கனம்? சுகுமாரன் எழுதின இந்த கவிதை. கட்டாயம் நீங்களும் வாசித்து ரிவ்யூ சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ராம் சந்தோஷ் வடார்க்காடு.